பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய சுய முயற்சிகளால் ஆவிக்குரிய காரியங்கள் எதையும் செய்ய இயலாது என்பதை நாம் அறிந்திருக்கலாம். ஆம், தேவனுக்குரியவைகளை முயற்சிகளால் சாதித்துவிட முடியாது. அதே வேளையில் முயற்சிகள் இல்லாமலே தேவனோடு சம்பந்தப்பட்ட காரியங்களை நாம் அடைந்துவிட முடியும் எனவும் எண்ணிவிடக்கூடாது. எந்த ஒரு ஆவிக்குரிய குணமாயினும் செயலாயினும் சாதனையாயினும் நம்முடைய முயற்சிகளின்றி நிறைவேறிவிடாது. சிலர் நன்றாக ஜெபிப்பார்கள், ஆனால் நன்றாக செயல்பட மாட்டார்கள். ஏனென்றால் செயல்படும் அனுபவத்திற்கு அவர்கள் வரமாட்டார்கள். எனவே தானாக நடந்துவிடும் என எதையும் எதிர்பார்க்க கூடாது. எனவே நம்முடைய இரட்சிப்பு நிறைவேற தேவ கிருபையோடு நம்முடைய முயற்சியும் தேவை. எனவே நம்முடைய பிரயாசம் மிகவும் முக்கியமானது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.